Cinema chance headline channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான ஆடிஷன் அப்டேட் மற்றும் மீடியா சம்பந்தமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினா தொடர்ச்சியாக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி பார்த்தீங்கன்னா விஜே விஸ்வா அஃபீஷியல். இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியும் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா சினிமா சம்பந்தமான ஆப்பர்ச்சுனிட்டி, மீடியா சம்பந்தமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினா பார்த்தீங்கன்னா அதுலயும் ஸ்டோரியில ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ மறக்காம இன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு என்ன ஆடிஷன் பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஈரோட்ல இருக்கிற ஹலோ எஃப்எம்க்கு ஆர்ஜே வேக்கன் போட்டிருந்தாங்க. இப்ப திருநெல்வேலியில இருக்கிற ஹலோ எஃப்எம் நூத்தி ஆறு புள்ளி நாலுல ஓப்பன் ஆர்ஜே ஆடிஷன் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஆடிஷன் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த ஆடிஷன் அட்டன் பண்ணலாம். உங்களுடைய வயது இருபத்தி ஒரு வயதுல இருந்து இருபத்தி ஆறு வயதுக்குள்ள இருக்கணும். உங்களுக்கு கண்டென்ட் எழுதும் திறமை இருக்கணும். தெளிவான தமிழ் உச்சரிப்போட பேச தெரிஞ்சிருக்கணும். விளையாட்டு, சினிமா, அரசியல்னு அன்றாட நிகழ்வை கவனிக்கிற ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்குன்னா நீங்க எலிஜிபிளா இருந்தீங்கன்னா நீங்க டைரக்டா போய் இந்த ஆடிஷன் அட்டன் பண்ணலாம். ஆடிஷன் எப்ப நடக்குதுன்னா இருபத்தி ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டைமிங் காலையில பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரையும் ஆடிஷன் நடக்குது. ஆடிஷன் எங்க நடக்குதுன்னு அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஹலோ எஃப்எம் மாலை மலர் வளாகம், ஒன்பதாவது வசந்த் நகர், திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம், திருநெல்வேலி. ஸோ டைரக்டா போய் ஆபீஸ்ல போயிட்டு உங்களுடைய வாய்ஸை கொடுத்துட்டு வந்துருங்க. சப்போஸ் ஆடிஷன் அட்டன் பண்ண முடியலன்னா உங்களுடைய போட்டோ கூடிய ரெஸ்யூம் மற்றும் உங்க குரல்ல ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அவங்களுடைய WhatsApp நம்பர் அப்படி இல்லைன்னா மெயில் ஐடிக்கு வந்து அனுப்பி வைக்கலாம். WhatsApp நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, seven eight two three nine double one eight double one. Mail I D note பண்ணிக்கோங்க, H R at hello F M dot I N.
இந்த ஆடிஷன் அட்டன் பண்ற எல்லாருக்குமே எங்களுடைய cinema chance headline சேனல் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆடிஷன் வீடியோனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்த பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் இன்ஸ்டா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம என்னோட ஐடி விஜே விஸ்வா அஃபீஷியல், இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அப்டேட் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.